நூற்றம்பது பெண்கள் வந்து பிரசவத்துக்கு போகிறாங்கன்னா ஒருத்தர் இறந்து போயிடுவாங்க. மிச்சம் நூற்றி நாற்பத்தொம்போது பேர் தான் வீட்டுக்கு திரும்பி வருவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருந்த காலம். எல்லா ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்குமே கர்ப்பப்பையில் கர்ப்ப வாயில் எதுவும் இன்ஃபெக்ஷன் இருக்கா, அதே மாதிரி வந்து வெஜினால இன்ஃபெக்ஷன் இருக்கான்றதுக்கு அந்த டெஸ்ட்டும் பார்த்துருவோம். ஒரு ப்ரெக்னென்சி ஒரு டெலிவரினாலே கர்ப்பப்பை திரும்ப பழையபடி அதோட அந்த ஒரிஜினல் சைஸ்க்கு போகாது, கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஒரு சிலருக்கு அப்படி கர்ப்பப்பை சுருங்காமல் இருக்கலாம், அதுக்கு பல காரணங்கள் இருக்கும். அந்த குழந்தைக்கு என்ன பிரச்சனை இருக்குது, இல்லை என்ன டெஃபிஷியன்சி இருக்குது, என்ன தேவை, அது அந்த தாயினுடைய மில்கில் வந்து சுரக்கும். இதெல்லாம் ஆராய்ச்சியிலே நிரூபணம் செய்யப்பட்டது. ஸோ அதனால் தாய்ப்பாலை எந்த பவுடர் மில்காலையும் ஈக்குவல் பண்ண முடியாது. அந்த பொண்ணுக்கு வந்து மொழி தெரியாதனால ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. பெயின் வந்ததும் அந்த பொண்ணு யாராலையும் அந்த பொண்ணோட பேச முடியல, அது யார் சொன்னாலும் கேட்கவும் மாட்டேங்குது. nammadoctor நேயர்களுக்கு வணக்கம். Doctor Jayashree Sharma, gynaecologist, Quality Cure Lady Speciality Clinic, West Mambalam, Chennai. நான் ஒரு மகப்பேறு மருத்துவர். இன்றைக்கி உங்கள் சார்பாக நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல போகிறேன்.
வணக்கம் டாக்டர். நார்மல் டெலிவரி இப்போ ரொம்ப குறைஞ்சு சிசேரியன் அதிகமாக இருக்குது. இதுக்கு வந்து என்ன காரணம்? அதாவது பிரசவ பயமா, இல்லை விரும்பின தேதியில் பிறக்கணுங்கிற அந்த ஒரு ஆர்வமா, இல்லை மருத்துவராக நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
ஸோ இதுக்கு மெயினாக வந்து ரெண்டு மூணு ரீசன்ஸ் இருக்குது இப்போ ஏன் வந்து சிசேரியன் ஆகிடுச்சு அப்படின்றதுக்கு. ஃபஸ்ட்டு வந்து முன்னாடி காலம் மாதிரி இப்போ எல்லாரும் வந்து பிரசவ காலத்தில் ஒய்ஃப் அந்த பெண்மணியை வந்து நம்ம வந்து நல்லா வச்சுக்கணும்னு நம்ம நினைக்கிறோம், குழந்தைக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். முன்னாடி காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ஈவன் நான் எங்களுடைய பாட்டி காலத்துலேயே நான் பார்த்துருக்கேன், அவங்க ஒருத்தவங்க வந்து பிரசவத்தில் இறந்து போயிட்டாங்க, குழந்தை இறந்து போயிடுச்சு, இது மாதிரிலாம் ஒவ்வொரு ஃபேமிலிலையுமே இருக்கும், கதைகள் இருக்கும். பிரசவத்துக்கு போகும்போதே பெத்து போயிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புவாங்க. ஏன்னா வராங்களா வரலையான்னு தெரியாது. ஸோ அந்தளவுக்கு இந்தியாலையும் பார்த்தீங்கன்னா ஒன் அண்ட் ஒன் ஃபிஃப்டி நம்மளுடைய ரேட் இருந்துச்சு. அதனால் அதாவது நூற்றம்பது பெண்கள் வந்து பிரசவத்துக்கு போகிறாங்கன்னா ஒருத்தர் இறந்து போயிடுவாங்க, மிச்சம் நூற்றி நாற்பத்தொம்போது பேர் தான் வீட்டுக்கு திரும்பி வருவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருந்த காலம். இல்லை சில குழந்தைங்க வந்து குறைபாடோட பிறக்கும், பிரச்சனையோட பிறக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் இருந்தது. பட் இன்றைக்கி வந்து அந்த மாதிரி கிடையாது, அவேர்னஸ் அதிகமாகிடுச்சு. எந்த பெண்மணியுமே பிரசவத்தில் கர்ப்ப காலத்தில் இறந்து போகக்கூடாது அப்படின்றது தான் நம்மளுடைய தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா எல்லா இடத்துலையுமே இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு மோட்டோ நம்மளோடது. எந்த பெண்மணியும் இறந்து போகக்கூடாது. ஸோ அதே மாதிரியே பாப்பாவும் குழந்தைய மேக்ஸிமம் பாசிபிள் இறந்து போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம இது பண்ணுறோம். ஸோ இது மாதிரியான சில விஷயங்களை நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும் பொழுது ரொம்ப லாங் பீரியட் ஆஃப் அந்த லேபர் வந்து முன்னாடிலாம் ரெண்டு நாள் மூணு நாள் எத்தனை நாள்னாலும் எப்படியாவது டெலிவரி ஆகட்டும்னு விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து இப்போ அலோவ் பண்ண முடியாது. இப்போ வந்து ஒரு சன்செட் ஒரு சன்ரைஸ் தான் மேக்ஸிமம் லேபர் பெயின் அப்படின்னா ஒரு சூரிய உதயம் ஒரு சூரிய மறைவு, அதுக்குள்ளே பிரசவம் ஆகணும் அப்படின்றது தான் ஜென்ரல் ரூலு. ஸோ இது ஒரு முக்கியமான ரீசன், பேபியை வந்து பிரச்சனை இல்லாமல் நம்ம காப்பாற்றணும். ஏன்னா ரொம்ப நேரம் பிரசவ வலியில இருந்துகிட்டே இருக்கப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பேபியினுடைய மூளைக்கு போகிற ரத்தம் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இது ஒரு ரீசன். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் என்னுடைய ப்ராக்டிஸ்லேயே பார்க்குறது என்ன அப்படின்னா, பாப்பாவுடைய தலைக்கும் இந்த தாயினுடைய இடுப்பெலும்புக்கும் இடையே உள்ள அந்த அந்த விகிதமின்மை. டுவெண்ட்டி இயர்ஸ் இப்போ நான் டுவெண்ட்டி முடிச்சு இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு எம்பிபிஎஸ் முடிச்சு. பட் டுவெண்ட்டி இயர்ஸாக நானும் பிரசவம் பார்த்துட்ருக்கேன். டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக பார்த்தீங்கன்னா தலையும் அந்த இடுப்பெலும்பும் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகும் முன்னாடிலாம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு eighty to ninety percent ladies ஈஸியாக நார்மல் டெலிவரி ஆவாங்க, எந்த பிரச்சனையுமே இருக்காது. ரொம்ப மினிமல் குரூப் தான் சிசேரியனுக்கு போகும். இப்போ பார்த்தீங்கன்னா ஈவன் குட்டி பேபியாக இருந்தால் கூட அந்த இடுப்பெலும்புக்கும் அந்த தலைக்கும் உள்ள விகிதம் வந்து கரெக்டாக ஃபிக்ஸே ஆக மாட்டேது. தலை தனியாக இருக்குது, இடுப்பெலும்பு எங்கேயோ இருக்குது. ஸோ நிறைய நேரங்களில் இந்த மாதிரியான சிக்கல்கள் தான் நான் பிரசவ வலி வந்தும் பார்த்தீங்கன்னா அந்த தலை வந்து கரெக்டாக டேர்ன் ஆகி இறங்கியே வர்றதில்ல. ஸோ அவங்களுக்கு தான் வந்து நம்ம சிசேரியன் பண்ணுற மாதிரி இருக்குது. அஃப்கோர்ஸ் இப்போ ஏஜும் கொஞ்சம் ஃபஸ்ட்டு டே பேபியே இப்போ எல்லாருமே ஒரு thirty thirty one life style சேஞ்சஸ்னால hip போனும் வந்து குறுகிடுது. ப்ளஸ் அந்த பிரசவ வலி வரப்போ நல்லா ஓப்பன் ஆகவும் வந்து மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதோட பார்த்திங்கன்னா பிபி, சுகர் இந்த மாதிரி பிரச்சனைகளும் யங் ஏஜ்லேயே இப்போ நிறைய லேடிஸ்க்கு ஸ்டார்ட் ஆகிறத பார்க்குறோம். ஸோ ஆரம்பத்துலேருந்தே பிபி இருக்குது, சுகர் இருக்குன்னு இருக்கப்ப நம்ம ரொம்ப லாஸ்ட் வரைக்கும் விடவும் முடியாது, டக்குன்னு பேபிக்கு ப்ராப்ளம் ஆகிடலாம். ஸோ ஒரு தேர்ட்டி செவன் வீக்ஸ், அதாவது ஒன்பதாம் மாதம் ஆரம்பத்தில் ஒரு வாரத்தில் நம்ம வந்து அவங்களுக்கு டெலிவரி பண்ண வேண்டிய சூழ்நிலை. ப்ளஸ் ஐவிஎஃப், இப்போ நிறைய பேபிஸ் வந்து பேபி இல்லைன்ட்டு போய் ட்ரீட்மெண்ட் போகிறப்ப அவங்களுக்கு வந்து நம்ம கரெக்டான ஒரு சேஃபான பீரியட் பேபி க்ரோத் ஆனதுமே டக்குன்னு நம்ம டெலிவரி பண்ணுறோம். ஸோ இப்படி பல காரணங்களை வந்து நான் வந்து பார்க்குறேன். சிசேரியன் ரேட் வந்து அதிகமானதுக்காக நான் பார்க்குறேன்.
அதே மாதிரி குறை பிரசவம்ங்கிறது கூட ஏற்பட காரணம் இருக்குது. இது இந்த குறை பிரசவம் ஆகாமல் தவிர்க்கிறதுக்கு என்ன மாதிரி வழி இருக்குது?
ஸோ குறைப்பிரசவம் வந்து எல்லாருக்கும் ஆகிறது இல்லை. ஒன்று வந்து இன்ஃபெக்ஷன், அது சான்சஸ் இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா அவங்களுக்கு குறைப்பிரசவம் ஆகலாம். இன்னொன்று வந்து சில பேருக்கு கர்ப்பவாய் வந்து வீக்காக இருக்கும். ஸோ இப்போ கர்ப்பவாய் வீக்காக இருக்கிறவங்க தான் பிரச்சனை. ஏன்னா அவங்களுக்கு இயல்பாகவே அந்த கர்ப்பப்பையினுடைய ஸ்ட்ரென்த்து வீக்காக இருக்கிறதுனால பேபி பெருசாக பெருசாக ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு முன்னாடியே வலி வந்து பிரசவமாகக்கூடிய வாய்ப்புகள். ஸோ ஒரு தடவை அப்படி ஆயிடுச்சுன்னா அடுத்த தடவை நம்ம ஸ்டிச்சஸ் போட்டுறோம். ப்ளஸ் அந்த பெயின் வராமல் இருக்கிறதுக்கூடிய மெடிசன்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் போட்டு போட்டு மேக்ஸிமம் அட்லீஸ்ட் பாப்பாவுக்கு ஒரு எயிட் மந்த்ஸ் வரைக்குமாவது நம்ம கொண்டு போயிடுவோம். I mean thirty four weeks, thirty two thirty four வீக்ஸை தாண்டிடுச்சுன்னா babies வந்து மோஸ்ட்லி நல்லாயிருக்கும். இப்போ இந்த இன்ஃபெக்ஷன் ஆகாமல் நம்மளால் கட்டாயமாக தடுக்க முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து எல்லா ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்குமே கர்ப்பப்பையில் கர்ப்ப வாயில் எதுவும் இன்ஃபெக்ஷன் இருக்கா, அதே மாதிரி வந்து வெஜினால இன்ஃபெக்ஷன் இருக்கான்றதுக்கு அந்த டெஸ்ட்டும் பார்த்துருவோம். டவுட் இருக்குது, ஸ்மெல் இருக்குது, ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குன்னா உடனே டெஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்குரிய மெடிசன்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்றோம். கொடுக்குறப்ப மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் மேலே போகாமல், சர்விக்ஸ்குள்ளே கர்ப்பவாய்க்குள்ளே போகாமல் நம்ம வந்து தடுத்துடுறோம். ஸோ இது மாதிரி சில விஷயங்கள் நம்மளால் கட்டாயமாக தடுக்க முடியும். பெயின் வந்தால் கூட அதை நிறுத்துறதுக்கு, அது ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் நமக்கு வந்து நிறுத்துறதுக்கு நமக்கு இப்போ மெடிசன்ஸ் இருக்குது. ஸோ அதுவும் வந்து இப்போ நம்ம ட்ரை பண்ணுறோம். ப்ளஸ் அதே மாதிரியே இப்போ குறை மாதத்துலேயே குழந்தை பிறக்கிறதுக்கு வலி வருதுன்னா ஸ்டீராய்ட்ஸ்னு மெடிசன்ஸ் இருக்குது. ரெண்டு இன்ஜெக்ஷன் போடுவோம். அது போடுறப்ப குழந்தையினுடைய மூச்சு நுரையீரல் அந்த மெச்சூரிட்டி வந்து ஓரளவு இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அப்போ வந்து பேபி வந்து ஒரு முப்பது வாரத்தில் பிறந்தா கூட ஓரளவு அது நல்லபடியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் சர்வைவ் ஆகிறதுக்கு, பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
பிரசவத்துக்கு பின்னால் அதிகமாக உதரப்போக்கு நடக்கிறது சில பேருக்கு, அது எதனால் டாக்டர் அப்படி?
கர்ப்பப்பையினுடைய சுருங்கிறது வந்து நல்லா சுருங்கிடும். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா டெலிவரி ஆகி ஒரு ஒரே நாள்ல நம்ம கர்ப்பப்பை நல்லா சுருங்கி இவ்வளோ பெரிய கர்ப்பப்பையாக இருக்கிறது வந்து இவ்வளோ பெருசுக்கு வரும். ஒரு ஒரு வாரம் பத்து நாளில் பார்த்தீங்கன்னா நல்லாவே சுருங்கி பழைய சைஸ்க்கு போகாது. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு தடவை ப்ரெக்னென்ட் ஆச்சுனாலே கர்ப்பப்பை திரும்ப பழைய சைஸ்க்கு போகாது. அதனால தான் ஸ்கேனில் சில சமயம் பல்கி யூட்ரஸ்னு கொடுத்துருக்காங்க, பல்கின்னு கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்கன்னு பேஷண்ட்ஸ் வந்து பயப்படுவாங்க. ஒரு ப்ரெக்னென்சி ஒரு டெலிவரினாலே கர்ப்பப்பை திரும்ப பழையபடி அதோட அந்த ஒரிஜினல் சைஸ்க்கு போகாது, கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். அது நார்மல் தான். ஸோ அது கர்ப்பப்பை நார்மலாக சுருங்கிடும். பட் ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு அப்படி கர்ப்பப்பை சுருங்காமல் இருக்கலாம். அதுக்கு பல காரணங்கள் இருக்கும். ஸோ அது மாதிரி சுருங்காமல் இருந்துச்சுன்னா அப்போ ப்ளீடிங் வந்து ஆகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது நஞ்சுக்கொடியினுடைய பகுதி ஏதாவது இருக்கலாம். சில பேருக்கு வந்து அந்த ப்ளீடிங்கை நிறுத்தக்கூடிய ஹார்மோன்ஸ் கம்மியாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கலாம். அது என்னன்றதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டோம்னா சரியாயிடும். பட் அதிகமாக இருக்குன்னா உடனே போய் டாக்டர்கிட்ட பார்க்கணும். நம்ம பேசாமல் பரவாயில்ல பரவாயில்ல அப்படி இருக்கிற அப்படி இருக்கட்டும்னு விட்டுறக்கூடாது. ஆரம்பத்திலே போய் காமிச்சிட்டிங்கன்னா அதிகமான பிளட் லாஸ் ஆச்சுன்னா ரத்தம் இல்லாமல் இருக்கிறதே அதிகமான ப்ளீடிங்க்கு இன்னொரு ஒரு எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் காரணமாக போயிடும். அப்புறம் நிறைய ரத்தம் ஏற்றுற மாதிரி ஆகிடும். ஒரு சிலருக்கு பிபி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கப்ப அவங்களுக்கு ரத்த தட்டுகள் பிளேட்லெட்ஸ் கம்மியாக இருக்கும், கிளாட்டிங் ஃபேக்டர்ஸ் கம்மியாக இருக்கும். அப்படி ஒரு சிலருக்கு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனையை ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணும். சப்போஸ் கீழே ஏதாவது கட்டாயிருக்கு, இல்லை ஏதாவது ஒரு ஸ்டிச்சு விட்டு போயிருக்கு, அதுலேருந்து ப்ளீடிங் ஆகுதுன்னா அது ஈஸியாக நம்ம வந்து சரி பண்ண முடியும்.
டாக்டர், தாய்ப்பால்ங்கிறது அந்த காலத்துலலாம் அஞ்சு வயசு வரைக்கும் கூட கொடுத்துட்டு இருப்பாங்க. இன்றைக்கெல்லாம் வேலைக்கு போகிறோம் அந்த மாதிரி இருக்கிறதுலாம் ஒரு ஆறு மாதம் கூட கொடுக்கறது இல்லை. தாய்ப்பாலோட மகத்துவத்தை மட்டும் ஒரு
ஸோ தாய்ப்பால்ன்றது வந்து ஒரு ஒரு குழந்தைக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அது எதாலையுமே வந்து அதை எந்த பவுடர் மில்காலையும் அதை வந்து ஈக்குவல் பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொரு தாய்க்கும் வரக்கூடிய தாய்ப்பால் வந்து யுனிக்காக இருக்கும். அந்த குழந்தைக்கு என்ன பிரச்சனை இருக்குது, இல்லை என்ன டெஃபிஷியன்சி இருக்குது, என்ன தேவை, அது அந்த தாயினுடைய மில்கில் வந்து சுரக்கும். இதெல்லாம் ஆராய்ச்சியிலே நிரூபணம் செய்யப்பட்டது. ஸோ அதனால் தாய்ப்பாலை எந்த பவுடர் மில்காலையும் ஈக்குவல் பண்ண முடியாது. ஸோ அதை வந்து பெண்கள் வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஸோ குறைஞ்சபட்சம் நைன் மந்த்ஸ். ரொம்ப பிஸியாக இருக்கீங்க, ஒர்க் பண்ணணும், உங்களால் ஃபீட் பண்ண முடியலனாலும் அட்லீஸ்ட் ஒம்பது மாதங்கள். ஏன்னா அதனுடைய மூளை வளர்ச்சி, குழந்தையினுடைய மூளை வளர்ச்சி வந்து அந்த நைன்த் மந்த் வரைக்கும் தாய்ப்பால் ரொம்ப ரொம்ப முக்கியம். So ninth month at least try பண்ணுங்கள் அது வரைக்கும். அப்படி இல்லைன்னா at least one year, one and half years வரைக்கும் கொடுத்தீங்கனாலே ரொம்ப நல்ல விஷயம். ஆக்சுவலாக WHO வந்து டூ இயர்ஸ் வரைக்கும் தாய்ப்பால் கொடுங்க அப்படின்றது உலக சுகாதார நிறுவனம் சொல்லுது. At least one and half years வரைக்குமாவது கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் ஜாபில் இருக்கீங்க, அது மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து ஃபீட் பண்ணுறது ஒரு டஃப்பாக இருக்கலாம். அவங்களுக்காக தான் இந்த ஆப்ஷன். பட் ஆனால் ஃபீடிங் பண்ணுறது அப்படின்றது ஒரு தாயினுடைய கடமை, அது அதனால் மறந்துடக்கூடாது. அதே மாதிரி அந்த பேபிக்கு வந்து தாயினுடைய மில்க் கிடைக்கும்போது தான் ஆரம்பத்திலேயே அந்த மூளை வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா குழந்தையினுடைய மூளை வளர்ச்சி பல மடங்கு இருக்கும் ஃபஸ்ட்டு ஒன் இயரில். ஸோ அதுக்கு வந்து தாய்ப்பாலில் எடுக்கிற குழந்தைங்களுடைய மூளை வளர்ச்சி பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரியே அடிக்கடி எந்த ஒரு கிருமி தொற்றும் ஏற்படாது வயிற்றுல.
ஜீரண ப்ராப்ளம், டயரியா, லூஸ் அது லூஸ் மோஷன், அந்த மாதிரி வாமிட்டிங் ப்ராப்ளம்ஸு, ஸ்கின் ப்ராப்ளம்ஸு, அதே மாதிரி இருமல், சளி, அது மாதிரியான பிரச்சனைகள் இது எதுவுமே இருக்காது மதர் ஃபீட் எடுக்கிற பேபி. அப்படியே வந்தால் கூட வரும், ஒரு நாள் தான் இருக்கும். நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா அந்த பேபி நார்மலாக இருக்கும். ஸோ அதனால் தாய்ப்பால் கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு தாயினுடைய கடமை.
பலரை அம்மாவாக்கியிருக்கீங்க. உங்களோட அனுபவம் யாராவது ஒரு பெரிய சக்ஸஸாக முடிஞ்ச ஏதாவது ஒரு அனுபவத்தை சொல்ல முடியுமா?
அது சொல்லலாம். எனக்கு ரொம்ப மனசு ஒரு இது பண்ணது என்னென்னா, அந்த கொரோனா டயத்தில் ஒரு அஸ்ஸாம்லேருந்து ஒரு கப்பிள் இங்கே இருந்தாங்க. அந்த பெண்ணுக்கு பார்த்திங்கன்னா பத்தொம்போது வயசு தான். அஸ்ஸாமி மொழி தவிர எந்த மொழியும் தெரியாது. அப்போ பார்த்தா கொரோனா டயத்தில் அவங்களால ட்ராவல் பண்ண முடியல அஸ்ஸாமுக்கு. அவங்க அதான் பிளான் வச்சுருந்தாங்க, அஸ்ஸாமுக்கு திரும்பி போயிடணும் டெலிவரிக்குன்ட்டு. ஸோ அவங்களால ட்ராவல் பண்ண முடியல. அப்போ இங்கே தமிழ்நாட்டில் இருந்துட்டாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து மொழி தெரியாதனால ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. பெயின் வந்ததும் அந்த பொண்ணு யாராலையும் அந்த பொண்ணோட பேச முடியல. அது யார் சொன்னாலும் கேட்கவும் மாட்டேங்குது. நைன்டீன் இயர்ஸ்னால ரொம்ப யங்காக சின்ன பொண்ணாக இருக்கிறதுனால ரொம்ப டஃப் ஆகிடுச்சு அந்த டெலிவரி எனக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ நான் என்ன பண்ணேன், ஹஸ்பண்டை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு அவர் நான் சொல்லுவேன், அவர் அதை அசாமி மொழியில் மொழிபெயர்த்து சொல்லுவார். ஸோ இப்படியே ஒரு கொஞ்ச நேரம் ஓட்டணும். அப்புறம் பார்த்தா கையில் இருக்கிற அந்த ஆக்சிஜன்லாம் பார்த்தா அது கரெக்டாக பிடிச்சிக்க மாட்டேங்கிறதுனால ஆக்சிஜன் கம்மியாக காமிக்குது. உடனே இது கொரோனாவாக இருக்கும், அதனால தான் ஆக்சிஜன் கம்மியாகுது, பேஷண்ட்டை வந்து கொரோனா வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணணுன்ட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து சொல்கிறாங்க. ரொம்ப இது பண்ணிட்டோம். அப்புறம் நான் சொன்னேன், இல்லை இல்லை பேஷண்ட் வந்து மூவ் பண்ணுறதுனால தான் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்கள அந்த டெலிவரி வார்ட்லேயே ரீடைன் பண்ணி, ஏன்னா அந்த டயத்தில் நிறைய ஹாஸ்பிட்டலில் கொரோனா பேஷண்ட்டு எடுக்கவும் மாட்டாங்க. எல்லாரையும் நாங்கள் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் ஷிஃப்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். இது ஆல்ரெடி வந்து மொழியும் தெரியாது, இந்த மாதிரி டஃப்பாக இருக்க பேஷண்ட்டு இன்னொரு இடத்துக்கு மாற்றுறதுன்றது அதுவே ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும் பிரசவ வலியோட. ஸோ அந்த டெலிவரி எனக்கு ரொம்ப சிக்கலாக இருந்தது. பட் அந்த அதே மாதிரியே வச்சு கரெக்டாக வச்சு அந்த பொண்ணுக்கு பக்கத்துலேயே நின்று சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி, அந்த மிட்வைஃப்ஸும் ரொம்ப பொறுமையாக இருந்தாங்க. ஏன்னா அந்த பொண்ணு எல்லாரையும் காலாலலாம் எட்டி உதச்சிட்டு இருந்தது வலியில், அவங்களும் பொறுமையாக இருந்தாங்க. அப்புறம் ஒரு பார்த்தேன் நான் எல்லாமே ஃபேவரபுளாக இருந்தது. அதனால் நான் சிசேரியன் பண்ண மாட்டேன், அவங்க ஆக்சுவலாக சிசேரியன் பண்ணி உடனே டெலிவரி பண்ணுங்க, ரொம்ப இந்த பேஷண்ட் கோஆப்ரே அன் கோஆப்ரேட் பண்ணவே இல்லைன்னு எல்லாருமே சொன்னாங்க. பட் நான் செக் பண்ணப்போ பார்த்தா இன்னொரு ஒரு one hour one and half ஹவர்ஸில் டெலிவரி ஆகிடும்னு தோணுச்சு. ஸோ அதனால் நான் சரி கொஞ்சம் சமாளிப்போம் அப்படின்ட்டு அந்த கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணி அவங்க ஹஸ்பண்டை வச்சு பேச வச்சு சமாதானப்படுத்தி பார்த்தா அப்புறம் நார்மல் டெலிவரி ஆச்சு. அது வந்து என்னோடய லைஃப்பில் வந்து நடக்க முடியாது. ஏன்னா நான் வெளியில் வந்துட்டு நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளில வரதுக்காக லிஃப்ட் முன்னாடி நின்றுட்டுருக்கேன். அவங்க ஹஸ்பண்ட் வந்து நின்றுட்டு இருந்தார். அப்படியே டக்குன்னு என் காலில் விழுந்துட்டார். அங்கேயே விழுந்து, நீங்கள் இவ்வளோ பொறுமையாக என் ஒய்ஃபுக்கு நார்மல் டெலிவரி பார்த்தீங்க, நான் என்னால் சென்னை, மெட்ராஸு, தமிழ்நாடை என்னால் மறக்கவே முடியாது. அவங்க எல்லாருக்கும் நான் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி கொரோனா டயத்தில் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம்னு சொன்னது எனக்கு இன்றைக்கி கூட என் மனசில் வந்து நிற்கிது. ஸோ நம்ம அது பர்டிகுலர்லி நம்ம ஊர்க்காரங்க கூட இல்லை, மற்ற வெளியூர்காரங்க வெளிநாட்டுக்காரங்கள்ட்ட நம்ம ரொம்ப நம்ம நடந்துக்கும் போது நம்ம மட்டும் இல்லை, அது நம்மளுடைய நம்மளுடைய ஊருடைய பெருமையும் வந்து அது காப்பாற்றும் அப்படின்றது எல்லா யங்கர் டாக்டர்ஸ்க்கும் நான் வந்து சொல்லுவேன், எப்பொழுதுமே சொல்லுவேன். நான் நம்மளுடைய கடமையை வந்து இன்னும் கேர்ஃபுல்லாக இருக்கணும், இன்னும் அவங்கக்கிட்ட நம்ம வந்து அஃபெக்ஷனாக இன்னும் கொஞ்சம் வந்து இன்ட்ரெஸ்டோட அவங்களுக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ணணும்.
ஒரு காலகட்டத்தில் ஸ்கேன் பண்ணால் ஆணா பெண்ணா தெரியக்கூடாது, அதனால் அந்த அதையே நிறுத்தினாங்க. ஆனால் இன்றைக்கி அன்றைக்கி பெண் சிசு கொலை அதிகமாக இருந்ததுனால இந்த சட்டமே கொண்டு வந்தாங்க. இப்போ பெண் சிசு கொலை இல்லை, பெண்களே இல்லை, அஞ்சுக்கு ஒரு கொ பொன் குழந்தை தான் இருக்குது. அப்போ இந்த சட்டம் இன்னும் அப்படியே அதிலே தான் இருக்கா டாக்டர்?
இது எந்த அளவுக்கு இந்த பெண் சிசு கொலை இல்லை அப்படின்றது நமக்கு தெரிகிறது. நம்ம சென்னையை மட்டும் வச்சு நம்ம வந்து பேச முடியாது. இன்னுமே பெரிஃபெரியிலலாம் வந்து ஒரு பெண் குழந்தை ஏற்றுக்குவாங்க. அதாவது நான் சொல்கிறது பணம் இல்லாதவங்க கிடையாது, பணம் இருக்கிறவங்களே எல்லா வசதியும் இருக்கிறவங்க கூட ஒரு பெண் குழந்தை ஏற்றுக்குவாங்க, ரெண்டாவது பெண் குழந்தை ஏற்றுக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய சமூகங்களில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதனால தான் இன்னும் அந்த கவர்மெண்ட் ரூல் வந்து ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. அதோட ஒரு குழந்தை வந்து நீங்கள் என்ன குழந்தைன்னு பார்த்து சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த பெண்மணிக்கு ஓகே, எனக்கு பெண் குழந்தை வேணும், ஹாப்பியாக இருக்கேன். அந்த வீட்டில் உள்ளவங்க அவங்க வந்து அந்த ஆறு மாதம் மிச்சம் இருக்க ஆறு மாதம் அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, பெண் குழந்தை தானே, பெண் குழந்தை தானே அப்படின்னு.
ம்.
ஸோ இதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. அதோட வந்து எந்த குழந்தைனாலும் அதை ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்ற மனநிலையை தான் நான் வந்து என் பேஷண்ட்ஸ்க்கு எப்பயுமே வளர்த்துட்ருப்பேன். என்ன பேபின்னு தெரியறதை விட அது பிறக்கும்போது அது ஒரு ஸ்வீட் சர்ப்ரைஸாக இருக்கும். ஸோ அதனால் அது சட்டம் இருக்கிறது நல்லது தான் நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் கர்ப்பிணி பெண்கள் நான் சொல்ல விரும்புகிறது இல்லை, பேபி வேணுன்றவங்க எல்லாருமே நான் சொல்ல விரும்புகிறது என்ன அப்படின்னா, ரெண்டே ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று வந்து உங்கள் எடை அதிகரிக்காமல் பார்த்துக்கோங்க, முக்கியமாக பேபி வேணுன்றவங்க. அதேமாதிரி கர்ப்பிணிகளும் அளவான எடை தான் ஏறணும், டென் டு டுவெல் கேஜி தான் மேக்ஸிமம் ஏறணும், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து ரிலாக்ஸ்டாக இருங்க. எல்லா விஷயத்தையும் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ அதனால் ஒரு தடவை ஃபெயிலியர் ஆகுது, ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னா மனசு உறுதியாக வச்சு அதை தாண்டி திரும்ப நம்ம போகிறப்ப ஷியோராக நமக்கு வந்து சக்ஸஸ் கிடைக்கும். இது முக்கியமாக வந்து பேபி வேணும்னு ட்ரீட்மெண்ட் போகிறவங்களுக்கு தான் நான் வந்து சொல்லணும்னு நினைப்பேன். Thank you very much.